சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் எழுதிய கதவு என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் வி. என். சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை கதவு. இந்த கதை எழுதுன ஆசிரியர் யாரு அப்படின்னா ஆசிரியர் கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. இந்த வெளியா இந்த கதை வந்து எப்படி தொடங்குது அப்படின்னா கதவாட்டம் ஆரம்பமாகுது. கதவாட்டம் அப்படின்னா சில குழந்தைங்க கதவு மேலே ஏறி நின்றுப்பாங்க. மீதி குழந்தைங்க கதவை வந்து மூடி இருக்க கதவை திறந்தும் திறந்து இருக்க கதவை மூடியும் மாறி மாறி செய்கிறது தான் கதவாட்டம். இந்த கதவாட்டத்தில் தான் இந்த கதை வந்து தொடங்குது. இந்த கதவுல இந்த கதவாட்டத்தில் வந்து நம்ம எங்கே வேணாலும் போகலாம். பொள்ளாச்சிக்கு போகலாம், திருநெல்வேலிக்கு போகலாம், சம்டைம்ஸ் அமெரிக்காவுக்கு போகலாம், அண்டார்டிகாவுக்கு கூட போகலாம். உங்களுக்கு ஃப்ளைட்டே தேவையில்லை. எங்கே போகணும் எங்கே போகணுங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கன்னா அந்த குழந்தைங்களெல்லாம் ஒருத்தவன் வந்து டிக்கெட் கொடுக்குற மாதிரி கண்டக்டர் மாதிரி பாவனை பண்ணி வச்சுருக்கான். இந்த கதவாட்டம் வந்து யார் வீட்டில் நடக்குது அப்படின்னா லக்ஷ்மி சீனிவாசன் அவங்களுடைய வீட்டில் தான் நடக்குது. லக்ஷ்மி வந்து ஒரு எட்டு வயசு பொண்ணு. அந்த பொண்ணு தான் வந்து வீட்டை பார்த்துக்கிறா. என்னது எட்டு வயசு குழந்தை வீட்டை பார்த்துக்கிறாளா அப்படின்னு கேட்டாக்கா, அவ வந்து வீட்டை மட்டும் பார்த்துக்கல, தினமும் கதவாட்டம் விளையாட வர குழந்தைங்களையும் கதவுல ஏற்றி இறக்கிக்கிட்டு இருக்கான். இவங்களுடைய அம்மாவுக்கு மொத்தம் மூணு குழந்தைங்க இருக்காங்க. முதல்ல லக்ஷ்மிங்கிற பொண்ணு, இவங்களுடைய தம்பி வந்து சீனிவாசன், இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தங்கச்சி பாப்பா இருக்கா. அது அது வந்து ஒரு கொய் குழந்தை. இவங்க மூணு பேரும் தான் வீட்டில் இருப்பாங்க. இந்த குழந்தை வந்து எப்படி வந்து அந்த லக்ஷ்மிங்கிற பொண்ணு வந்து எப்படி இந்த வீட்டை பார்த்துப்பா அப்படின்னு கேட்டாக்கா, வீட்டை பார்த்துக்கிட்டு தம்பியெல்லாம் பார்த்துக்கிட்டு தினமும் கதவாட்டம் விளையாட வர குழந்தைங்களெல்லாம் கதவுல ஏற்றி இறக்கிக்கிட்டு அந்த கை குழந்தையும் அவங்களோட தங்கச்சியும் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு வாழ்க்கை போயிடுச்சு இருக்கு. ஒரு நாள் வந்து அவங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அம்மா வந்து சுள்ளி காட்டில் சுள்ளி பொறுக்கிற வேலை. அப்பா எங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, மணிமுத்தாருக்கு வேலை தேடி போனவர் போனவர் தான் இன்னும் வந் வரவே இல்லை. அவர் வருவார் வருவாருன்னு காத்துட்டு இருந்தா அவர் வரவே இல்லை. அம்மாவுக்கு வந்து சொல்லிக்காட்டில் சொல்லி பொறுக்கிற வேலை. இவங்க வந்து அந்த நிலத்துக்கான தீர்வு கட்டணும், அதாவது கடன்னு வச்சுக்கலாம், கடன் கட்டணும். அவங்க ஒரு நாள் அவங்க வெளிய வீட்டில் விளாண்டுட்டு இருந்தாங்க கதவாட்டம். அப்போ வந்து தலையாரி வராது. வந்து எங்கே உங்கள் அம்மா அப்படின்னு கேட்குறாரு, கோவமாக கேட்குறாரு. அம்மா சொல்லிக்காட்டுக்கு போய் சொல்லி பொறுக்க போயிருக்காங்க, இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா இன்னும் வரலையா அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் வரல, அப்பா வேலைக்கு போனவர் தான் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க. இந்த மாதத்துக்குள்ளே கடனை அடைக்கிற வழியை பாருங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இந்த குழந்தைங்களாம் அம்மா ஒரு நாள் சரி பண்ணிடுவாங்க, அப்பா ஒரு நாள் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த குழந்தைங்க நினச்சிட்டு இருக்குதுங்க. ஒரு நாள் லக்ஷ்மி வந்து எங்கேயோ வெளில போயிட்டு வரா. அப்போ ஒரு காலியான தீப்பெட்டி அங்கே வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கு. அதை கையில் எடுக்கிறா. அதில் ஒரு நாய் படம் போட்டுருக்கு. அதோட ஓரத்தில் லேசாக அழுக்கு இருக்குது. இந்த காலத்து பசங்களாம் என்ன பண்ணுவோம், அதில் சும்மா வாட்டரோ இல்லைனாக்கா ஸ்ப்ரேவோ போட்டு அதை தொடச்சி எடுத்துருவோம். ஆனால் அப்போ உள்ள நான் எயிட்டீன் நைன்டீன் கிட்ஸுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா தூ அப்படின்னு துப்பி அதை அவளுடைய ஸ்கர்ட்டால் தொடச்சி எடுத்துடுறா. ஐ நல்லா இருக்கே அப்படின்னு அவள் பார்க்குறா. ஆனால் அது வந்து இன்னும் மோசமாக தான் ஆனது அப்படிங்கிறது அவளுக்கு தெரில. அவள் வீட்டுக்கு வந்து தன்னுடைய தம்பியான ஸ்ரீனிவாசன்ட்ட நான் என்ன கொண்டு வந்திருக்க சொல்லு அப்படின்னு கையை பின்னாடி கட்டிகிட்டே கேட்குறா. தெரியலையே நீயே சொல்லு அப்படின்னு அவன் சொல்கிறான். அவள் அந்த தீப்பெட்டி வ டப்பாவை எடுத்து அப்படி காமிக்கிறான். அவள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கூட நான் பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறான். நான் தரமாட்டேன், நீ தந்தாக நீ பிச்சிருவ அப்படின்னு சொல்கிறான். நான் பிக்காம பத்திரமா பார்த்துட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு லக்ஷ்மி வந்து அவனோட தம்பிக்கு வந்து அதை கொடுக்குறான். இப்போ இந்த தீப்பெட்டிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது உன்னுடைய ஆசை கதவா கதவுல ஒட்டிடலாம் அப்படின்னு சோற்று பருக்கையை வச்சு அதை வந்து அவங்களுடைய கதவுல ஒட்டுறாங்க. இது ஒட்டினோடனே அந்த கதவே பெரிய கம்பீரமான மாதிரி இவங்க குழந்தைங்களுக்கு ஒரு நினப்பு. எதிரான அந்த குழந்தைங்களுக்கு சந்தோஷம் பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு நாள் கதவாட்டம் விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து தலையாரி வராரு. வந்து என்ன உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவர் கூட நாலு பேர் சேர்ந்து வராங்க. அம்மா இன்னும் வரலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பனும் இனிமேட்டுக்கு வர மாதிரி தெரில, உங்கள் அம்மாவும் என்னைக்கு தான் வீட்டில் இருக்கா, அதனால் நாங்கள் அந்த கதவை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு நாலு பேர் சேர்ந்து அதை தலையில் வச்சுக்கிட்டு அந்த கதவை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கதவாட்டை விளையாண்டுட்டு இருந்த பிள்ளைங்களாம் நாலு பேர் சேர்ந்து அதை தலையில் வச்சு தூக்கிட்டு போகும்போது ஏதோ தேர் போகிற மாதிரி, சாமி ஊர்வலம் போகிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நினப்பு. பி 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 டும் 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 அப்படின்ட்டு அவங்க வாயாலே சொல்லிட்டு தலையாரி பின்னாடி போயிட்டு இருக்காங்க. தலையாரி முன்னாடி போகிற மாதிரி இவங்களாம் போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி இவங்க போயிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தாக்கா அந்த குழந்தைங்களாம் வந்து கச கசன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறது வந்து தலையாரிக்கு சுத்தமாக எரிச்சல் ஆகுது. போங்கடா அந்த பக்கம் அப்படின்னு கோவமா சொல்றாரு. உடனே குழந்தைங்களாம் பின்னாடி வந்துடுறாங்க. ஆனால் லக்ஷ்மிக்கும் சீனிவாசனுக்கு மட்டும்தான் அதோட வேதனையே. எங்கள் வீட்டு ஆதாரம்டா அது, அதை எப்படி எடுத்துகிட்டு போறீங்களேடா, எங்களுக்கு காவலுக்குன்னு இருக்கிறது அது ஒன்று தான், அதையும் எங்கள்கிட்ட இருந்து பிடிக்கிட்டு போறீங்களேடான்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு அவங்களுக்கு. அப்போ வந்து உங்களோட தங்கச்சி வந்து அழுகுறான். உடனே சீனிவாசன் போய் அந்த குழந்தைய தூக்குறான். உடம்பெல்லாம் ஒரே அனலா இருக்கு. அக்கா குழந்தை குழந்தைக்கு வந்து நம்மளோட தங்கச்சிக்கு வந்து ஜுரம் அடிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறான். அம்மா வந்தோடனே சொல்லலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அம்மா வராங்க. அந்த சுள்ளிக்காட்டில் தேள் கடிச்சிருக்கும். அந்த பயங்கரமான வலிக்கு தாங்கிட்டு வந்து உட்காடுறாங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து கதவை எடுத்துகிட்டு போன விஷயத்த சொல்கிறாங்க. குழந்தைக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கதவு இல்லைனாக்கா எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம நம்மளை மாதிரி பெரியவங்களா இருந்துடலாம். ஆனால் அந்த கை குழந்தைக்கு இந்த வாடை காற்று, அந்த பனி காற்று சுத்தமாக ஏற்றுக்கல. ஜுரம் வருது, சளி பிடிக்குது. இந்த குழந்தைக்கு நாளைக்கு சரியாயிடும், இன்னைக்கு சரியாயிடும் அப்படின்னு அவங்க அம்மாவும் நாட்களை எண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த இந்த சுச்சுவேஷனில் வாழவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் அது இல்லாமலே போயிடுது. அந்த குழந்தை இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பெரிய ஹோப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏதோ காட்டுக்கு போனோமா, ரெண்டு பிள்ளை பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டோமா அப்படின்னு அவங்களும் இருந்துடுறாங்க. நம்ம ஏன் வாழணும், நம்ம நம்மளும் செத்து போயிடலாமே அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு நினப்பு வருது. இருந்தாலும் மீதி இருக்க அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காக அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து சீனிவாசன் வெளில போயிட்டு வரா. அதே மாதிரி ஒரு தீப்பெட்டி கீழே கிடக்கு, அதுலேயே ஒரு படம் போட்டிருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து கதவுல ஒட்டலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வரும்போது, ஆமால நம்ம வீட்டில் கதவு இல்லைல்ல, எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அவனுக்கு ஞாபகம் வருது. சரி, நம்ம இதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணோம்னாக்கா அக்காவும் ரொம்ப அழுதுருவா, அதனால் நம்ம செவுத்துல ஒட்டலாம் அப்படின்னு அவளுடைய அக்கா கிட்ட போய், நீ வந்து சோ சாத்த சாதத்தோட படுக்கையை கொடு கொஞ்சம் அப்படின்னு கேட்குறான். வீட்டில் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ காலையில் கஞ்சி காய்ச்சினீ, நான் பார்த்தனே அப்படின்னு அவன் சொல்கிறான். காய்ச்சினதான், நம்ம வீட்டில் தான் கதவு இல்லை, நாய் வந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போயிடுச்சு, இப்போ தான் எல்லாத்தையும் கழுவி தொடச்சி கவுத்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த பசியிலையும் அந்த கதவு இல்லாத வேதனையிலையும் இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அக்கா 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 அக்கான்னு அந்த சீனிவாசன் வந்து கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ளே வரான். என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நம்மளோட கதவு இருக்குல்ல, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு சாவடி இருக்குல்ல, அங்கே நம்மளோட கதவை சாத்தி வச்சிருக்காங்க, நான் இப்போதான் பார்த்துட்டு வரேன் வாயேன் அப்படின்னு அவன் அக்கா அழைச்சிட்டு போகிறான். ஏற்கனவே அந்த வீடு வந்து பாதுகாப்பு இல்லாத வீடு, அதோட பாதுகாப்பே அங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அந்த குழந்தைங்கள்லாம் ஓடுறாங்க அவங்க அவங்களுடைய ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க சாவடிக்கு. அப்போ தான் அந்த கதவுல லேசாக கரையான் வந்து கூடு கட்ட ஆரம்பிக்குது. லக்ஷ்மி வந்து அவளோட பாவாடையால் அந்த கதவை ஃபுல்லாக தொடச்சி விட்டு அந்த கதவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறா. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.